ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், கன்னிராசி நேயர்களுக்கு 2024 ஜூன் மாதம் எவ்வாறு அமையும் அதை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த விதத்தில் எனதருமை கன்னிராசி நேயர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பான மாதம்னு என்னால் சொல்ல முடியாது. ஒப்பனாக சொன்னால் உங்களுக்கு நான் விரித்து பெருசாக நீடிச்சும் பலன் சொல்கிற அளவில் இல்லை. ஏன்னா ஒரு பெரும்பான்மையான அமைப்புகளில் கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் தான் இந்த மாதம் உங்களுக்கு விஞ்சி நிற்கின்றது. அந்த விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு வார்த்தையில் எல்லாவற்றிலும் நிதானமாக இருங்க. எதிலும் அகலக்கால் வைக்காதீர்கள். எதுக்கும் பேராசைப்படாதீங்க. ஆசைப்படுறது ஓகே, இட்லி சாப்பிட்ணும், இங்கே பூரி சாப்பிட்ணும் ஆசைப்படுறது ஓகே. ஆனால் அதையே நான் 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ணும், ஏன்னா 100 ரூபா சம்பளம் வாங்கிட்டு 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறதா பேராசை. அதை இந்த மாதம் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு பெரிதாக ஆகச்சிறந்த மாதம் இல்லை. அதை நீங்கள் எந்த விஷயம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாவற்றிலுமே நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மாதமாக அமையப்பெறுகின்றது. சரி, நம்ம பலன்களுக்குள்ளாக போயிடுவோம். முதல் விஷயம் உடல்நிலை. அது வயதானவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, உடல் நிலையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த முறை ஹெல்த்தில் தொந்தரவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். முதல் விஷயம். இரண்டாவது, ஏற்கனவே உடல்நிலை தொந்தரவுகளால் நீடிச்சு ஏதாவது மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் இஷ்டத்துக்கு மருந்தை மாற்றி போடுறது, உங்கள் இஷ்டத்துக்கு நேரத்தை மாற்றி போடுறது, இதெல்லாம் கூடாது. இன்றைக்கி வேண்டாம் மருந்து நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு நீங்களாக ஒரு வழிமுறையை உருவாக்கி நீங்களாக மாற்றுறது கூடாது. இந்த காலகட்டம் உடல் நிலையில் கவனமாக இருக்கணும். ரெண்டு, மருந்து எடுக்கணும் அப்படிங்கிற போது உடம்பு முடியலன்னா உடனே மருத்துவரை பார்க்கறது நல்லது. நீங்கள் ஆயுர்வேதா போங்க, அல்லோபதி போங்க, ஏதோ ஒன்று போங்க, மருத்துவரை நாடிடுறது நல்லது. நீங்களாக போயிட்டு ஒரு மாத்திரையை வாங்கி நீங்களாக போட்டுக்கிறது தவறு. மெடிக்கலில் போயிட்டு அதை இந்த முறை, அதாவது உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கிடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? முதல் விஷயம். இரண்டாவது, இந்த காலகட்டம் சொத்துக்களில் பிரச்சனை கொண்டு வருங்க, பங்காளி சண்டையை கொண்டு வருமுங்க, வாய்க்கார பிரச்சனை மாதிரி. ஆக எனதருமை நண்பர்களே, உடன்பிறப்புகளோடு பங்காளி சண்டைகளை ஏற்படுத்துறது பொருளாதார ரீதியாக, சொத்து ரீதியாக, குடும்ப ரீதியாக, ஏதோ ஒரு ரீதியாக வரும். ஆக அதில் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கணும். இது ரெண்டாவது. கடன் தொந்தரவுகள்.
அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த காலகட்டம் பெரும் பொருளாதார முதலீடுகள் போட்டு எதுவும் செய்யாதீங்க. பொருளாதார ரீதியாக கடன் வாங்கி எதுவும் அகலக்கால் வைக்காதீங்க. கடன் தொந்தரவை ஏற்படுத்தி அதில் அகலக்கால் வச்சு அழுத்துறதுக்கான மாதம் இது. அப்போ இந்த மாதம் இதில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிடணும் அப்படிங்கிறதுல நீங்கள் கவனம் தேவை. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் நீண்ட நாளாக ஏதாவது சொத்துக்கள் விற்க முடியாமல் இருக்குன்னா அதை விற்கிறதுக்கு சிறப்பு. இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா முடிஞ்சிடும். ஆனால் உங்களுடைய நெருக்கடிக்காக தான் நீங்கள் விற்கிற மாதிரி தள்ளப்படுவீங்க. உங்களுடைய ஒரு கடனை அடைப்பதற்கோ அல்லது ஒரு நெருக்கடி சூழலிருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கோ இந்த காலகட்டம் ஒரு சொத்தையோ பொருளையோ விற்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். சற்றே நிதானிச்சு இருந்துக்கிடணும். நீங்கள் என்ன பண்ணாலும் சரிங்க, பொருளாதாரத்தில் ஒரு அழுத்தம் உண்டு, அதை பார்த்துக்கணும். ஒரு சிலர் நகை அடமானம் வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது சொத்து அடமானம் வைக்கிறது, அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும். ஆக இது ஒரு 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 ட்ராக். அதே போல் நல்ல விஷயம் ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, தொலைதூர பயணங்களை செய்யலாம். உத்தியோகத்தில் சிறு சிறு இடமாற்றங்கள் ஏற்படும், அதுக்கு ஒரு நல்ல அமைப்பு. வெளிநாடு முயற்சிக்கு ஒரு நல்ல அமைப்பு, இதை ட்ரை பண்ணலாமே தவிர மற்றபடி பெரிதாக சொல்கிற அளவுக்கு யோகம்னு எதுவும் கிடையாதுங்க. அதே போல் மன வாழ்க்கை, இந்த காலகட்டம் திருமணம் ஃபிக்ஸ் ஆகுதுன்னா திருமணத்தை பண்ணி முடிக்கிறதுக்கு 5008 பிரச்சனைகள் உள்ளே வந்துக்கிட்டும் போயிட்டு இருக்கும். சரிங்களா? இதை இப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணணும், அதை அப்படி, இது இப்படி, பத்திரிக்கையில் பேரை போடலை, மண்டபத்தில் இந்த மண்டபத்தில் ஏசியில் இப்படிலாம் சண்டை போடுவாங்க இந்த காலகட்டம். ஆக இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் இல்லை தொழில் எதை ஒன்று பண்ணாலும் சொந்தக்காரங்களை 1-2 முறை கன்சல்ட் பண்ணிடுறது நல்லது. சொந்தக்காரங்களோடு தொந்தரவுகள் ஏற்படும் ப்ராசஸில், திருமண ப்ராசஸில். சரிங்களா? அது ஒரு புறம் பார்க்கணும். மன வாழ்க்கையிலையும் இந்த முறை கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. ஒரு சிலருக்கு கணவன் மனைவி பிரச்சனை அல்லது பிரச்சனை வீரியம் அடைஞ்சு பிரிவினை ஆகிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகளுக்கு கோட்சார் ரீதியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் இம்மாதம் கணவன் மனைவி இடையில என்ன பிரச்சனை என்ன சண்டை சச்சரவு வந்தாலும் இருந்துடுறது நல்லது. அப்போதான், ஏன்னா இங்கே பாருங்க, யார் விட்டு கொடுத்து போனாலும் போகலனாலும், ஏன் நானே விட்டு கொடுத்து போகணுமா, அவங்க விட்டு கொடுத்து போகணும் என்ன? நீங்கள் இங்கே பாருங்க, யார் விட்டு கொடுத்து போகலனாலும் பாதிப்பு இருவருக்கும் தான் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? புத்திசாலித்தனமாக அதை பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் அன்பு நண்பர்களே, சுருக்கமாக சொல்லணும்னா ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, பொருளாதாரத்தில் கவனமாக இருங்க, குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்கேன், பண விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த மாதம் நான் சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே பலமாக இல்லைங்க. அதனால் இந்த மாதம் பைரவ பெருமானை இறுக பிடிச்சிக்கிறது உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். மீண்டும் இன்னொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.